பப்ளு, என்னாச்சுடா உனக்கு? ஏன் அழுவுற?
சரு, நீ இங்கதான் இருக்கியா? அப்ப அந்த வாட்ச்மேன் நீ போயிட்டேன்னு என்கிட்ட சொன்னா?
ம், அவன் கிடக்குற முட்டாள். உன்னை விட்டுட்டு நான் போவேனா பப்ளு? சரி, இப்ப உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
எது கேட்டாலும் கொடுப்பியா?
எனிதிங், என்ன கேட்டாலும் நோன்னு சொல்ல மாட்டேன்.
முத்தம் கேட்டா?
ஓ ஸ்வீட், இவ்வளவுதானா? இதுக்கு ஏன் வெக்கப்படுற? இங்க வா. Rohit, please just go.
Sir, எங்க போ, நான் சமாதானப்படுத்துறேன். நீ என்னோட வீட்டுக்கு வா ப்ளீஸ்.
ரோஹித் ப்ளீஸ், எதுக்கு இப்படி என் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்க? நான் தான் உனக்கு ஒத்து வர மாட்டேன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன்ல. பணம் இருக்கிறவனுக்கு எவன் வேணா கிடைப்பான். என்ன தொந்தரவு பண்ணாத, விட்டு.